ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ரவா இட்டலி. ஒரு சகோதரி கேட்டிருந்தா அப்படி ரவா இட்டலி செய்து காட்ட சொல்லி. அப்போ அவன் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் எனக்கும் இட்டலி சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இங்கே குளிர் தானே, அப்போ அதனால் அடிக்கடி போட முடியாது. சம்மர் என்றால் அடிக்கடி போட்டு சாப்பிட முடியும். குளிருக்கு டக்குன்னு புளிச்சு வராது. இட்டலி வந்து நல்லா புளிச்சு வந்தால் தான் என்ன பஞ்சு போல் நல்ல மிருதுவாக இருக்கும். அப்போ இன்றைக்கு சோதரி கேட்டு கொண்டதுக்குனாக்க எனக்கும் சாப்பிட ஆசையாக இருக்கிறதால நான் இன்றைக்கு கொஞ்சமாக இட்டலி போட்டிருக்கிறேன். இதால் ஒரு அரை கப் உளுந்து போட்டேன் நான். அதோட ஒரு டீஸ்பூன் வெந்தயமும் போட்டேன் நான். 3-4 தண்ணியில் கழுவிட்டு பிறகு நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சிருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை விட்டு தான் நாங்கள் அரைச்சி கரைச்சி வைக்க போகிறோம். இதுக்கு அளவு வந்து ஒரு கப்பு உளுந்து எடுத்தீங்களென்றால் 1.5 கப்பு ரவை எடுக்கலாம். ஒரு கப்பு உளுந்துக்கு 1.5 கப்பு ரவை. நான் வந்து இன்றைக்கு அரை கப்பில் உளுந்து போட்டபடியாக 3/4 கப்பு ரவை அவிய போட்டிருக்கிறேன். இங்கே அவிஞ்சு கொண்டு இருக்குது. முக்கால் மணித்தியாலம் அந்த சாரி அரை 25-30 நிமிஷம் அவிய விடணும். நல்லா அவிஞ்சால் எங்களுக்கு நல்லா பஞ்சு மாதிரி இட்டலி வரும். கல் மாதிரி இட்டலி இருந்தால் சாப்பிட முடியாது. இப்போ எனக்கு வந்து கொஞ்சமாக தான் நான் இன்றைக்கு இட்டலி செய்கிறேன். இப்போ நாங்கள் இதை அரைக்க போடுவோம். அது ரவை வந்து அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் வந்து ரவை இதை அரைக்கலாம். இதுக்கு வந்து அரைக்கிற பதம் வந்து சரியான பதத்துக்கு அரைச்செடுக்கணும். அதுதான் மெயின் முக்கியம். வந்து இப்போ தோசைக்கு அரைக்கிற மாதிரி நல்ல பட்டு போல் அரைக்கக்கூடாது. நல்ல பட்டு மாதிரி அரைச்சால் அது அந்த களி மாதிரி அப்படி வரும். களி மாதிரி இட்டலி இருந்தால் டேஸ்ட் இருக்காது, நல்லா இருக்காது. இப்போ கொஞ்சமாக அந்த அந்த நுர நுரப்பு சொர சொரப்பாக இருக்கணும். அப்படித்தான் அரைக்கணும். இப்போ நாங்கள் இதை அரைப்போம். பாருங்கோ, இப்போ இதுக்குள்ள உளுந்து இதுக்குள்ளே அரைக்க போகிறேன். இதுக்குள்ளே வந்து கணக்க தண்ணி விடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி விட்டு அளவாக அரைக்கணும். தண்ணி கூடக்கூடாது, திக்காத்தானே இருக்கணும். இட்டலி தானே. இப்போ நாங்கள் இப்படி விட்டுட்டு அரைக்க போகிறேன். பாருங்கோ பாருங்கோ, அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இந்த பதம் பாருங்கோ, தெரியுது உங்களுக்கு பார்க்க. இப்படித்தான் இருக்கணும். இங்கே தோசை கண்டா இன்னும் ஒருக்கா அரைக்கலாம். என்ன தோசைக்கு பட்டு மாதிரி அரைப்போம். இதுக்கு இந்த மாதிரி லைட்டாக இப்படி இருக்கணும். இந்த பதம் ஓகே. தோசை கண்டா நாங்கள் அரைக்கணும். ஒரு 85-90 வீதம் வரைக்கும் அரை விட்டால் காணும். பாருங்கோ, இப்போ வந்து ரவை வந்து அவிஞ்சு கொண்டிருக்குது. ரவை வந்து எங்களுக்கு ஆறி வரணும். ஆறினா அப்புறம் தான் இதுக்குள்ள நாங்கள் கரைச்சி வைக்கலாம். இப்போ ரவை வந்து தூரின தண்ணி அதுக்குள்ளே நான் வந்து அரைச்சி போட்டு மிச்ச தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை வச்சு ரவையை கரைக்க போகிறேன். காணாட்டி நாங்கள் தண்ணி விடலாம். அப்போ ஊற வச்ச தண்ணியில் நான் இப்போ வந்து கரைக்க போகிறேன். ரவை அவிஞ்சு ஆறட்டும். இன்னும் அவியலை, ஒரு 30 நிமிஷம் வரைக்கும் நான் அவிக்க போகிறேன். இப்போ பாருங்கோ, இப்போ வந்து நல்லா ஆறிட்டுது இந்த ரவை. இந்த ரவையை நான் வந்து இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டு கரைப்பேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் போடுவோம். இப்போ இதுக்கு கொஞ்சம் தேவையான உப்பும் போட்டாச்சு. இனி வந்து இது வந்து கையால் குழைக்கணும். அப்போ தான் எங்களுக்கு புளிச்சு நல்ல மாதிரி வரும். இப்போ பாருங்கோ, கையால் இதை குழைப்போம். இப்போ தண்ணி காணாட்டி நாங்கள் விட்டு கொள்ளலாம். இந்த ரவா வந்து தண்ணி வந்து இழுக்கும். அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும். இப்போ அந்த ஊற வச்ச தண்ணி இருக்குத்தானே, அதை விடுவோம். அது இல்லையண்டா நாங்கள் நார்மலாக விடுற தண்ணி விடலாம். பாருங்கோ, இது வந்து கொஞ்சம் திக்காகத்தான் கரைக்கணும். இப்போ இந்த ரவா ஊற இன்னும் கொஞ்சம் தண்ணி இழுக்கும். நாங்கள் காணாட்டி நாளைக்கும் தண்ணி விடலாம். இப்போ நாங்கள் வந்து வடிவ அந்த ரவை கட்டி இல்லாமல் வடிவாக கரைக்கணும். பார்த்தீங்களோ இப்படி கரைச்சி இனி பார்த்தீங்களோ, இப்போ எல்லாம் வடிவாக கரைச்சாச்சு. இனி வந்து பார்த்தீங்களோ இந்த பதம் இது வந்து இனி மூடி விடுவோம். மூடி வந்து ஒரு வெக்கையான இடத்துல வைக்கணும். நான் இங்கே வந்து கசூரன்னு சொல்கிறது இந்த குளிர் நாட்டே இருக்குது இந்த வெப்ப மூட்டி. தமிழில் சொன்னால் அதை வெப்ப மூட்டின்னு சொல்லலாம்.
அது பக்கத்தில் கொண்டே வைக்க போகிறேன். வச்சா தான் எங்களுக்கு புளிச்சு வரும். புளிச்சு வந்தால் பிறகு நாளைக்கு சுடும் பொழுது பார்ப்போம். ஒரு 12 மணித்தியாலமாவது புளிக்க வைக்கணும். நாளைக்கு பார்ப்போம். பாருங்கோ எப்படி இது புளிச்சு வந்திருக்கண்டு. இந்த பாருங்கோ, நல்லா புளிச்சு வந்திருக்குது. நான் அந்த கசூனண்டு அந்த வெப்பம் மூட்டி இருக்குதானே அதுக்கிட்ட வச்சேன் நான். பாருங்க இப்படி வந்திருக்கண்டு, நல்லா புளிச்சு வந்துட்டுது. இதெல்லாம் வடிவா அப்படி கலந்துட்டு நாங்கள் வந்து இப்போ இட்டலியாக விற்கலாம். முதல்ல நான் இந்த இட்டலி தட்டு கொஞ்சம் எண்ணெய் பூசுவேன். அப்போ எங்களுக்கு எடுக்க ஈஸியாக வரும். கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு அதில் பூசி விட்டோம்டா. இப்படி பூசி விட்டுட்டு நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன் இட்டலி பாத்திரத்தில். அது கொதித்து வரட்டும். நாங்கள் இட்டலியை மாவை இதுக்குள்ளே ஊற்றுவோம். எனக்கு தண்ணியெல்லாம் காணாட்டி நாங்கள் இதுக்கு தண்ணி விடலாம். இப்போ இது எனக்கு தண்ணியும் காணுமா இருந்தது, கரைச்சி வச்ச தண்ணி அப்படியே காணும். காணாட்டி நாங்கள் விடலாம். இப்போ இது காணும், அதெல்லாம் நான் விட தேவையில்லை. பாருங்கோ, இப்போ பாருங்க, நான் ரெண்டு தட்டுலையும் வாத்து வச்சுக்கிறேன். அப்படி எண்ணெய் பூசிட்டு இப்போ நாங்கள் இதை வைப்போம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இங்கே பாருங்கோ கொதிச்சு கொண்டிருக்கு. இப்போ இது வைக்கும்போது கவனிக்கணும். இப்போ இதுக்கு நேரே மற்ற அந்த குழி வார மாதிரி அந்த இது வைக்கக்கூடாது, நடுவில் விட வைக்கணும். இப்போ இந்த குண்டால மாதிரி இருக்கல்லோ, அது வந்து இப்படி நேரே வச்சால் அந்த கீழ் குழியும் மேலே இருக்கிற குழியும் நேரே நேரே வைக்காமல் இப்படி வையுங்க. இந்த மாதிரி வச்சா தான் அந்த இதில் அவிஞ்சு தண்ணி வந்து அப்புறம் இட்டலிக்கு மேலே விழுந்துடும். அப்போ இப்படி வச்சால் நேரே நேரே இந்த இட்டலியும் கீழ் இட்டலியும் நேரே இருக்காதபடி இப்படி நடுவில் இருக்கிற மாதிரி குழியை பார்த்து வையுங்க. அப்போ தான் வந்து அந்த தண்ணி வந்து இட்டலிக்கு மேலே விழாது. இப்போ நாங்கள் மூடி விடுவோம். மூடி விட்டாச்சு. ஒரு 12 நிமிஷத்துக்கிட்ட நாங்கள் அவிய விடுவோம்.
இது வந்து நான் உங்களுக்கு சட்னியும் இதில் செய்து காட்டுறேன் கையோட. இது வந்து ரெண்டு ஒரு 7 செத்தல் மிளகாய் எடுத்து தண்ணி விட்டு ஊற வச்சேன் நான். அப்போ எங்களுக்கு நல்ல நைஸாக அரைவிடும். கொஞ்சம் சுடு தண்ணியில் விட்டு வச்சபடியாக நைஸாக அரைவிடும். அது இந்த மிளகாயை நாங்கள் அரைக்க போடுவோம். 7 மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட வெங்காயம், மற்றது தேங்காய், கொஞ்சம் பாதிக்கையில் தேங்காய். இப்போ சட்னி செய்கிறதுக்கு செத்த மிளகாய் இதுக்கு போடுறேன். இது நல்லா ஊறிட்டுது. கொஞ்சம் தண்ணியையும் விடுவேன். அப்போ தான் அதே தண்ணியும் கழுவி போட்டு தான் போட்டேன் நான். 2 தண்ணியில் அந்த செத்த மிளகாயை கழுவி விட்டு கொஞ்சம் சுடு தண்ணியை விட்டு ஊற வச்சது. இப்போ இதை கொஞ்சம் தண்ணியை விட்டு அடிப்பேன். அப்போ நல்லா அரைவிடணும். இப்போ தேங்காயையும் போட்டாச்சு. உப்பையும் போடுறேன். உப்பையும் போட்டு அடித்து நல்லா அடிக்கணும். பாருங்க அரைவட்டு இருக்குது. இதுக்கு வெங்காயத்தையும் போடுறேன். இப்போ 12 நிமிஷம் ஆச்சு. நான் வந்து அடுப்பு நிப்பாட்டிட்டு இறக்க போகிறேன் இட்டலியை. அதுக்குள்ள நான் இது ஒரு பேக் பண்ணுற பேப்பர், இதில் இட்டலி எடுத்து வச்சு அந்த தண்ணி ஈரதம் சூட்டுக்கு அந்த தண்ணியாக வரும். இப்படி நாங்கள் இப்படி தட்டில் எடுத்து வச்சால் அந்த தண்ணியாக இருக்கும். நீங்கள் அப்படி பேக் பண்ணுற பேப்பர் இருந்தால் அதில் எடுத்து வச்சிங்கன்னா அந்த தண்ணியை இந்த பேப்பர் இழுத்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு தட்டுக்கு மாற்றலாம். பேப்பர் இல்லையண்டா பரவாயில்ல, நீங்கள் ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு பிறகு எடுத்து இன்னும் ஒரு தட்டுக்கு திருப்பி மாற்றலாம். இப்போ நான் வந்து வா எப்படி பொங்கி வந்திருக்கேன்னு பாருங்க. அந்த மாதிரி பொங்கி வந்திருக்கு இட்டலி, சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ பாருங்க இட்டலிக்கு மேலே தண்ணி விழுந்திருக்கு, விளையில பாருங்க. அப்படி நேரே நேரே வச்சால் இது இந்த குழியிலேருந்து அடுத்த குழிக்கு தண்ணி விழும். விழுக்கு தான் இதில் தண்ணியெல்லாம் வரும். இப்போ நான் வந்து இப்படி மாற்றி வச்சபடியாக இப்படி இப்போ இப்படி வச்சா தண்ணி வரும். விளங்குதா? இப்படி நேரே நேரே வச்சா இப்படி வைக்கணும், சரியா? இப்படி வச்சால் அந்த மேலே இருக்கிற தண்ணி இப்படி நடுவில் தான் விழும், இந்த இட்டலிக்கு மேலே விழாது. அப்படி தட்டு 2 தட்டு வைக்கிறதா இருந்தால் நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க. பாருங்க இப்படி எடுக்கிற ரெண்டு இந்த கரண்டியால் கொஞ்சம் சூடாக இருக்குது. கொஞ்சம் சூடு ஆற விட்டுட்டு தான் எடுக்கணும். கொஞ்சம் ஆக சூட்டோடு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் ஆற விடணும், கொஞ்சம் சுடுது. பாருங்க ஈஸியாக வந்துட்டு பஞ்சு மாதிரி நல்லா இட்டலி. இந்த சூடாக இருக்குது, சூடு கொஞ்சம் இதாண்டோணும். பாருங்க இப்படி ஈஸியாக வருதுண்டு.
இதே மாதிரி நீங்கள் அந்த உளுந்து அரைச்சால் நல்ல பஞ்சு மாதிரி வரும். அந்த ஆக களி மாதிரி இல்லாமல் அந்த சுவையாக இருக்கும் இட்டலி. ஒரு கப்புக்கு 1.5 கப்பு ரவை அவிச்சு இப்படி போட்டு செய்யக்க நல்ல பஞ்சாகவும், அடுத்தது களி மாதிரி அரைக்கக்கூடாது உளுந்தை. அப்போ நல்ல டேஸ்டாகவும் இருக்கும் சாப்பிட. களியாக இருந்தால் டேஸ்ட் இராது. அந்த பசையாக அரைக்கக்கூடாது உளுந்து. அப்படி அரைச்சா அந்த டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்காது. கொஞ்சம் சொர சொரப்பாக இருந்தால் தான் இட்டலிக்கு நல்லா இருக்கும். இப்போ 6, இது வந்து 6 இது போட 6 குழி இருக்குது. 6 இப்போ 12 அவிச்சிட்டேன். இப்போ 12 12 12 24. பாருங்க, சட்டி எல்லாம் முடிச்சாச்சு. 24 இட்டலி எனக்கு வந்தது. இந்த கப்பால் அரை கப்பு உளுந்தும் முக்கால் கப்பு ரவையும் போட்டது. எனக்கு 24 இட்டலி வந்திருக்குது. இப்போ சட்னி செய்கிறதுக்கு கொஞ்சம் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெயை விடுவோம் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் சூடாகிடுது, கொஞ்சம் கடுகு. இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் பழப்புளி விட்டேன். நான் கடுகும் செத்தல் மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்டு அதுக்குள்ளே பழப்புளி கொஞ்சம் விட்டுருக்கிறேன். கொஞ்சம் உப்பும் போடுறேன். நாங்கள் சட்னிக்கு அரைக்கைக்கே உப்பு போட்டது, அதால் ஒரு கொஞ்சமாக போடுறேன். இப்போ இது கொதிச்சிட்டது. இப்போ நான் அடுப்பை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் சூடு இறங்கின பிறகு தான் இந்த சட்னியை இதுக்கு போட போகிறேன். முதலே போட்டால் அந்த அவிஞ்சிடும் தேங்காய், இந்த அரைச்ச தேங்காய் அவிஞ்சிடும், கலரும் மாறிடும், வடிவிருக்காது. அப்போ ஆற விட்டு பாருங்கோ, எல்லாம் அவிச்சு முடிச்சாச்சு. சட்னியும் செய்தாச்சு, சாம்பாரும் செய்தாச்சு. இது தனி வீடியோ எடுத்த நான் பிறகு வரும். இது வதக்கி செய்த சாம்பார், கூட்டி செய்த சாம்பார் ஏற்கனவே வீடியோ போட்டுட்டேன். நீங்கள் அப்படியே கீழே தட்டி தட்டி கொண்டு போனால் அது பார்க்கலாம். இன்றைக்கு வதக்கி செய்தது இந்த சாம்பார். எல்லாம் சூப்பராக வந்திருக்கு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. இட்டலியை நான் வந்து பாருங்க இவ்வளோ பஞ்சாக வந்திருக்குண்டு, பஞ்சு மாதிரி இருக்கணும் இப்படி. இங்கே பாருங்க, பூ போல் இருக்குது. இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ இதில் வச்சு ஆற வச்ச பிறகு நாங்கள் இப்படி சட்டிக்குள்ள எடுத்து வைக்கலாம். அப்போ எங்களுக்கு அந்த ஈரமாயிராது, நல்ல மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். பாருங்கோ, சட்னியையும் வச்சு பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. நல்லா பஞ்சு மாதிரி பூ போல் இட்டலி செய்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல சுவையாக இருக்கும். இந்த மெத்தடில் செய்யுங்கோ. ஒரு கப்புக்கு 1.5 கப்பு ரவை போடுங்க. ஒரு கப்பு உளுந்தாண்டா 1.5 கப்பு ரவை, கொஞ்சம் வெந்தயம், இவ்வளவுதான். சகோதரி நீங்கள் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் இன்றைக்கு செய்து போட்டிருக்கிறோம். நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு கருத்தை எழுதுங்கோ, செய்து பார்த்துட்டு எழுதுங்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ. மற்றது புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் இந்த வீடியோவை முடித்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.